Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை உருண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே கடைகளில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் டீ டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea kadai கிச்சனில் வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா கீரை உருண்டை. அந்த கீரை உருண்டை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு வந்து எடுத்த உடனே ஒரு மிக்சி ஜார் எடுத்து சின்னதாக எடுத்து வச்சுட்டு ஒரு நாலு பச்சை மிளகா பெரியதாக எடுத்திருக்கேன். அதை ரெண்டு ரெண்டாக வெட்டிட்டு உள்ளே சேர்த்துடலாம். அதோட சேர்த்து ஒரு பதினஞ்சு கிராம் இஞ்சியை சுத்தப்படுத்தி வெட்டி வச்சுருக்கேன் இந்த வாக்கில், அதையும் உள்ளே சேர்த்துருங்க. ஒரு மீடியம் சைஸில் ஒரு எட்டு பூண்டு அதையும் உரிச்சிட்டு உள்ளே சேர்த்துருங்க. அதோட சேர்த்து இங்கே ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூனு பெருஞ்சீரகம் அதோட சேர்த்து இதை நல்லா ஒரு குறை குறப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அந்த பச்சை மிளகாயும் இஞ்சியும் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து அப்படியே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள், வெள்ளை எள்ளு ஒரு ரெண்டு டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூ முக்கால் டீஸ்பூனு தூள் உப்பு, ஓமம் ஒரு அரை டீஸ்பூன் ஓமத்தை எடுத்து நல்லா லேசாக நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி லேசாக ஒரு நசுக்கு நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துடலாம். சின்னதாக ஒரு அரை லெமன், இந்த அளவுக்கு சின்னதாக ஒரு அரை லெமன் எடுத்து அதையும் நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். சின்னதாக ஒரு பல்லாரி எடுத்து அதையும் நல்லா பொடுசாக வெட்டிட்டு நல்லா நொறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும் வெட்டினது, ரொம்பையும் பருவட்டாக இருக்க வேண்டாம். இப்போ இதோட சேர்த்து ஒரு கால் கப்பு தயிர், ரொம்பையும் புளிக்காத தயிர் கால் கப்பு, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம மசாலா அந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை தயிரோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து இப்போ நம்ம இன்னைக்கு முருங்கைக்கீரை எடுத்துருக்கோம். முருங்கைக்கீரை வந்து நல்லா உருவிட்டு மூணு கப்பு எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப் மூணு கப்பு உருவுனது கீரை முருங்கைக்கீரை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம், உலர வச்சு வச்சுருக்கோம். இந்த கீரையை எடுத்து நம்ம கொஞ்சம் பொடுசாக வெட்டிக்கிறணும். இப்போ நம்ம கீரையை வந்து நல்லா பொடுசாக வெட்டிக்கிறணும். நல்லா இந்த மாதிரி பொடுசாக கத்திட்ட வெட்டிக்கோங்க. முருங்கைக்கீரையை வந்து இப்படியே நல்லா கூட்டி குமிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வெட்டினீங்கன்னா நல்லா வெட்டிடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா பொடுசாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கீரையை நல்லா அந்த அளவுக்கு நைஸாக வெட்டி எடுத்துக்கிறணும், தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ லைட்டாக ஒரு கொத்து மல்லி இலை அதையும் நல்லா பொடுசாக வெட்டிட்டு அந்த கீரையோட சேர்த்துருங்க. மல்லியும் சேர்த்துருங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு நல்லா மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவிட்டு அதையும் நல்லா பொடுசாக வெட்டிட்டு சேர்த்துக்குவோம்.
இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதோட சேர்த்து இந்த கீரையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம மசாலாவோட சேர்த்து இந்த கீரையை நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துடணும். அந்த மசாலாவும் அந்த கீரையும் நல்லா இதில் செட் ஆயிடணும். அதுக்காக நல்லா ஒரு தடவை அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலந்து வச்சிருங்க. நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. ஆனால் தான் அதுக்கு அந்த கீரையில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். அதுக்காக இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க கீரையோட சேர்த்து ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துடலாம். மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு எடுத்திருக்கோம். இப்போ இதோட சேர்த்து ஒரு கால் கப்பு கோதுமை மாவு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கால் கப்பு ரவை, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுக்கு இந்த மாவு இதெல்லாம் சேர்த்தாச்சு, ரவை இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம ஏற்கனவே அந்த இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம லேசாக தெளிச்சுட்டு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சு கொடுத்துருங்க. அந்த கீரையோட அந்த மாவு ரவை எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் தேவைப்படலை, அந்த இருக்கிறதே சரியாக இருக்குது. அதனால் அதை எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சு ஒரு உருட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்க போகிறோம். அதை நம்ம ஒரு ஓவல் சைஸெல்லாம் உருட்ட போகிறோம். கொஞ்சமாக மாவு இப்படி எடுத்துக்கோங்க. அப்படி உள்ளங்கையில் வச்சு லேசாக இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஒரு சைஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சைஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சொன்ன சைஸில் இந்த மாதிரி ஒரு டைப்பில் லேசாக ஒரு உருட்டு உள்ளங்கையில் வச்சு உருட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டிட்டு தனியாக நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இது போல் எல்லாத்தையுமே உருட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் கரெக்டாக நம்ம இந்த சைஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்க வேண்டாம், மீடியமாக இருந்தாலே போதும். அந்த மீடியமான ஹீட்லேயே நம்ம ஒன்று போல் பொரிச்சு எடுக்கணும். எடுத்து இப்போ ஒன்று ஒன்றா அந்த உருண்டைகளை உள்ளே இறக்கிடலாம். இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். மெதுவாக அப்படியே போட்டுருங்க. நல்லா துண்டு துண்டாக ஒட்டாத அளவுக்கு தனித்தனியாக போட்டுருங்க. நம்ம இது பண்ணும்போது மாவு வந்து எவ்வளவு கீரை எடுத்திருக்கோமோ அதுக்கு தக்கன பாதி தான் இருக்கணும். மாவு மாவு வந்து நிறையா இருந்துடக்கூடாது. அதனால் மாவு அளவு வந்து கரெக்டாக நம்ம எவ்வளோ கீரை எடுக்கோமோ அதுக்கு பாதி. இப்போ இதே போல் நமக்கு எத்தனை உருண்டை பிடிக்குமோ அத்தனை உருண்டையை போட்டு அந்த மீடியமான ஹீட்லேயே நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ போட்டு நம்ம ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை போட்டு லேசாக அப்படி அங்கிட்டு இங்கிட்டு நகட்டி மட்டும் விடுங்க. இந்த மாதிரி நகட்டி விடுங்க, நல்லா வெந்து வரட்டும்.
உருண்டைகளை உள்ளே போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்பப்போ அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் போல் அந்த எண்ணெயிலே நல்லா நீந்தி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்பையும் சலசல படங்க வேண்டாம், நமக்கு கலரும் மாறிடும், ரொம்பயும் முருகலாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம வந்து வெந்தாலே போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். மிச்ச கீரை உருண்டைகளையும் எடுத்து நல்லா சூப்பராக பொரிச்சிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டாக போட்டாச்சு. ரெண்டு ரவுண்டுக்கு தான் இருந்தது மாவு, ரெண்டு ரவுண்டாக போட்டாச்சு. அதை நீங்கள் அப்படியேவும் நம்ம ஏற்கனவே சொன்ன மெத்தட்லேயேவும் அழகாக சூப்பராக பொரித்து எல்லாத்தையும் அரித்து எடுத்து தனியாக எண்ணெய் வடிகட்டில் வச்சுருங்க. கிறிஸ்பியாக இருக்கும் அந்த ரவை கிரவை போட்டிருக்கறனால. உள்ளே வந்து நம்ம வடை டைப்பில் நல்லா சாஃப்டாக வெந்து அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்க்கு ஒரு பீஸு எடுத்து அப்படியே மென்று மெதுவாக சாப்பிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். ம் அப்படியே அந்த முருங்கைக்கீரையோட டேஸ்ட்டு அப்படியே வருது. அப்படியே மென்று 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 சாப்பிடும்போது அருமையாக இருக்குது. அந்த காரசாரமான அந்த மசாலா கிசாலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா ஒரு சூப்பராக பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அப்படியே நல்லா உமிழ்நீர் நல்லா சுரக்கு. இப்படி சின்ன சின்ன பண்டங்களை நம்ம சாப்பிடும்போது உமிழ்நீர் சுரக்கணும், நல்லா சுரக்கணும். சுரந்து சாப்பிட சாப்பிட உள்ளே போகும்போது தான் நல்லா செரிமானம் ஆகும். உடம்புக்கு நல்ல அருமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு கீரை உருண்டை அருமையாக தயாராகிருக்கு. இதே போல் நீங்களும் ஒரு கீரை உருண்டையை நல்லா சூப்பராக இந்த மாதிரி பக்குவத்தில் போட்டு எடுத்து சாப்பிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சாலும் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஒரு திருப்தி அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.